நமது சேனலில் மிகவும் எளிமையான முறையில் சுவையான சேப்பங்கிழங்கு புளிக்குழம்பு செய்முறையை பார்க்கலாம். சேப்பங்கிழங்கை எடுத்து நன்றாக நீரில் இரண்டு முதல் மூன்று முறை அலசி எடுத்துக் கொள்ளவும். புளிக்குழம்பிற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். சிறிய வெங்காயம் ஒரு கப், எலுமிச்சை பழ அளவு புளி, அரை மூடி தேங்காய், ஐந்து முதல் ஆறு பற்கள் பூண்டு, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், கறி குழம்பு பொடி ஐந்து ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை மற்றும் கொத்தமல்லி இலைகள் இரண்டு தக்காளி. அரைப்பதற்கு தேவையான பொருட்களை இப்போது வடை சட்டியில் சேர்க்கவும். சின்ன வெங்காயம், பூண்டு பற்கள் சேர்த்து நன்றாக வணங்கிய பிறகு அதனுடன் சோம்பு சேர்த்து ஒரு நிமிடம் வதக்கி, ஆறிய பிறகு மிக்சியில் சேர்த்து நன்றாக அரைத்து வைத்துக் கொள்ளவும். சேப்பங்கிழங்கை குக்கரில் சேர்த்து மூழ்கும் வரை நீர் ஊற்றி மூன்று விசில் வைத்து எடுத்து வீடியோவில் உள்ளது போன்று தோல்களை அகற்றவும். பிறகு சிறு சிறு துண்டுகளாக, அதாவது ஒரு கிழங்கை இரண்டு அல்லது மூன்று துண்டுகளாக வெட்டவும். கடாயில் தேவைக்கு ஏற்ப நல்லெண்ணெய் சேர்த்து சூடானதும் கடுகை சேர்த்து பொரிய விட வேண்டும். அதனுடன் வெந்தயம் சேர்த்து நன்றாக பொன்னிறம் வந்தவுடன் கருவேப்பிலை மற்றும் சிறு துண்டுகளாக நறுக்கி தக்காளியை சேர்த்து வதக்கவும். பிறகு இரண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நன்றாக வதங்கிய பிறகு தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்க்கவும். பிறகு அரைத்த விழுதை சேர்த்து இரண்டு மூன்று முறை கலக்கியதும் மஞ்சள் தூள் மற்றும் கறி குழம்பு பொடி சேர்த்து நன்றாக கிளறவும். கறி குழம்பு பொடி நாங்கள் வீட்டில் தயார் செய்தது. அதற்கு மல்லி, வர மிளகாய், கருவேப்பிலை, சோம்பு, மிளகு, சீரகம் போன்றவற்றை சேர்த்து செய்த பொடியை உபயோகப்படுத்துகிறோம். வீடியோவில் உள்ளது போல அனைத்தையும் நன்றாக கலந்து தேவைக்கு ஏற்ப நீர் ஊற்றி ஐந்து முதல் ஆறு நிமிடங்கள் மூடி வைத்து வேகவிட வேண்டும். இடையில் இரண்டு முதல் மூன்று முறை நன்றாக கலக்கி விடவும். நீர் தேவைப்பட்டால் சேர்த்துக் கொள்ளவும். பிறகு சேப்பங்கிழங்கை சேர்த்து ஒன்று முதல் இரண்டு நிமிடம் கொதிக்கவிட்டு கரைத்து வைத்துள்ள புளியை சேர்த்து ஒரு நிமிடம் கொதிக்க விட வேண்டும். பிறகு கொத்தமல்லி இலைகளை தூவி கலக்கி இறக்கினால் மிகவும் சுவையான சேப்பங்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி. இதை நீங்கள் இட்லி, தோசை மற்றும் சாதத்துடன் சேர்த்து சாப்பிட்டு மகிழலாம். நன்றி. இதை போன்று பயனுள்ள வீடியோக்கள் பார்ப்பதற்கு இயற்கை வளங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.